நான் உதவி செய்யட்டுமா? உன் வாழ்க்கையை மாற்ற நான் உனக்கு ஒரு அவகாசம் தருகிறேன்.
இதோ பார், அவர்தான் இயேசு.
நீதிக்காக பசியோடு இருப்பீர்கள் என்றானால் என்னிடத்திலிருந்து நிறைவு பெறுவீர்கள். தேவனுக்கு நீங்கள் முதல் இடம் கொடுங்கள், உங்களுக்கு எல்லாவற்றையும் தருவார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே அன்பானவர்களே, அற்புதமான ஜூன் மாதம் 7ஆம் தேதி வெள்ளிக்கிழமை உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகின்றோம். அன்பானவர்களே, இந்த நாள் ஒரு இனிய நாள். இது ஆண்டவர் நமக்காகவே படைத்த வெற்றியின் நாள். இந்த நல்ல நாளில் ஆண்டவர் இயேசு சுவாமி நம் ஒவ்வொருவரையும் அபாரமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென். பரிசுத்த வேதாகமத்திலே நீதிமொழிகளின் புத்தகம் 3ஆம் அதிகாரம் 33ஆம் வசனத்தின் பிற்பகுதி, நீதிமான்களுடைய வாசஸ்தலத்தையோ அவர் ஆசீர்வதிக்கிறார். கர்த்தர் நீதிமான்களின் வாசஸ்தலத்தை ஆசீர்வதிக்கிறார். ஆமென். ஆண்டுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையை அவருக்கு பிரியமாக மாற்றிக்கொள்ளும் பொழுது அவர் நம்முடைய வாழ்வை அவருக்கு பிரியமாக மாற்றுகிறார். நாம் அவரை விசுவாசிக்கும் பொழுது, இதயத்திலே ஒரு விசுவாசம் தோன்றும் போது அது நீதியாக எண்ணப்படுகிறது. ஆபிரகாம் கர்த்தரை விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. அப்போ நீதிமான் என்றால் தேவனை விசுவாசிக்கிறவன் என்ற அர்த்தம். இப்போ தேவனை விசுவாசிக்கிறவன் தேவன் உண்டென்றும் அவரை பற்றிய முழு விவரங்களையும் ஒவ்வொரு டெய்லி மெசேஜிலும் நாங்கள் உங்களுக்கு சொல்லி கொண்டிருக்கிறோம். விசுவாசிக்கணுங்க. வெறுமனே மொட்டையா ஆசீர்வாதம் வேணுங்க, சரி ஆசீர்வாதம் கிடைக்கும், நான் சொல்கிறத செய்வீங்களா? ஓகே, ஆசீர்வாதத்துக்காக நீங்கள் என்ன சொன்னாலும் நான் செய்வேன், ஆசீர்வாதம் கிடைக்கிற வரைக்கும். No no no. சிலர் சொல்வார்கள், ஐயா கடன் கொஞ்சம் வாங்கணும், எவ்வளவு வட்டியானாலும் பரவாயில்ல. அப்போ சிலர் அதை பற்றி எனக்கு சொல்லியிருக்கிறாங்க, கடன் வாங்கணும், வட்டி இல்லாமல் ஏதாவது கொஞ்சம் முயற்சி பண்ணுங்களேன்னு சொல்கிறவருக்கு கூட கடன் வாங்கி கொடுத்துடலாம். ஆனால் எவ்வளவு வட்டினாலும் பரவாயில்லன்னு சொல்கிறவனுக்கு ஒன்றும் வாங்கி கொடுக்கக்கூடாது. காரணம், எவ்வளோ வட்டினாலும் பரவாயில்லங்கும் போதே தெரிஞ்சுக்கொள்ளணும், கடனை கட்ட போகிறது இல்லைன்னு, வட்டியை கட்ட போகிறதே இல்லைன்னு. வட்டி கட்டுற ஒரு மனிதன் அல்லது குணமுடையவருக்குத்தானே இவ்வளவு வட்டியா என்ற கவலை வரும்.
என் வாழ்க்கையில் நான் இதை உணர்ந்திருக்கிறேன். கவனிங்க, அதுபோல நம்முடைய வாழ்வில் தேவனை நான் தேடுகிறேன், ஆசீர்வதிக்கட்டும் ஆசீர்வதிக்கட்டும், எவ்வளவு தேடணும்னாலும் சொல்லுங்க, அவர் என்னை ஆசீர்வதிக்க சொல்லுங்க, எவ்வளோ வேணாலும் தேடுவோம், என்ன வேணாலும் செய்வோம்னு. ஆண்டவர் இதெல்லாம் அறியாதவரா? ஆண்டவர் என்ன நம்ம மனித மூளை அதை வைத்து என்ன செய்வது? அவருக்கு முன்பதாக அது ஒரு ஒரு ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. தேவனுடைய ஞானத்துக்கு முன்பதாகவும் தேவனுடைய பராக்கிரமமும் சக்திக்கு முன்பதாக ஒரு மனிதனுடைய வாழ்வும் அவன் சரீரமும் அவன் மூளையும் அவன் இருதயமும் இதெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க. அவரையெல்லாம் ஏமாற்ற முடியுமா? தேவனை ஏமாற்ற மனிதன் பராக்கிரமசாலியா, ஞானியா, அறிவாளியா? ஆண்டுகிட்ட வந்துடுவோங்க. ஆண்டவரே, உம்மை போல உம்முடைய பிள்ளையா என்னை மாற்றுங்க, நீதிமானா மாற்றுங்க, உம்முடைய ரத்தத்தினால் என்னை கழுவுங்க, உம்மை நான் விசுவாசிக்கிறேன், உம்மை நான் விசுவாசிக்கிறேன். ஆமென். அந்த விசுவாசம் நமக்குள்ள வரும்பொழுது கர்த்தர் நீதிமான்களை வாசஸ்தலத்தை ஆசீர்வதிக்கிறார். கர்த்தர் நீதிமானுடைய வாசஸ்தலத்தை, எந்த வீடு உங்கள் வீட்டை தேவன் ஆசீர்வதிப்பார். வீட்டில் இருக்கிறவங்கள தேவன் ஆசீர்வதிப்பார். உங்கள் வாழ்க்கையை தேவன் ஆசீர்வதிப்பார். கர்த்தர் நீங்கள் வாசம் பண்ணுகிற இடத்தை எல்லாம் ஆசீர்வதிப்பார். God bless you. இந்த நாள் ஒரு இனிய நாள்.
பயப்படாதே, வலக்கரத்தாலே பாதுகாப்பேன் என்றதாலே ஸ்தோத்திரம். பயப்படாதே, வலக்கரத்தாலே பாதுகாப்பேன் என்றதாலே ஸ்தோத்திரம்.